Hi friends.
Hi friends, welcome to Pebbles. நாங்க உங்களுக்காக நிறைய புது புது கதைகள்லாம் வச்சிருக்கோம். கவனமா பாருங்க. நீங்க இதுல நிறைய கத்துக்கலாம். அதே சமயம் அதுல வேடிக்கையும் இருக்கும்.
கத்துக்கணுமா?
கமான், வேடிக்கையா கத்துக்கணும்னு சொன்னேன்.
சரி, அதுல வேடிக்கை இல்லைன்னா நான் இப்பவே போயிடுவேன்.
இத பாரு, நான் உன்னுடைய ஃப்ரெண்ட். ஃப்ரெண்டுன்னு சொன்னா குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. நீங்க உங்க குடும்பம் மேல அன்பு செலுத்தணும்.
என்ன மன்னிச்சுடு.
இது நல்லது. குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் மத்தவர்கிட்ட அக்கறை காட்டுறது ரொம்பவே முக்கியம். அன்பை வெளிப்படுத்துறதுக்கு பல வழிகள் இருக்கு. நீ எப்போது உதவி பண்ணிருக்கியா? அதாவது உங்க அப்பாக்கு, அம்மாக்கு, சகோதரனுக்கு இல்ல சகோதரிக்கு?
சில சமயம் உதவி பண்ணுவேன்.
இத பாரு, சில சமயம் அவங்கள கட்டி அணைச்சிக்கிறதோ, அன்பா பேசுறதோ, பெரியவங்களுக்கு மரியாதை காட்டுறதோ நீங்க அவங்கள விரும்புறீங்கன்னு அவங்களுக்கு காட்டும்.
நான் இதை நினைவுல வச்சுக்கிறேன்.
இன்னைக்கு நாம ஒரு கதையை பார்க்க போறோம். இதுல ஒரு பையன் தன் அப்பாவுக்கு பாடம் புகட்ட போறான்.
குடும்பத்தை நேசியுங்கள். ஒரு கிராமத்தில் ராம் தன் தந்தையுடன் வசித்து வந்தார்.
அப்பா, உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நீங்க பேசாம வீட்ல இருக்க வேண்டியதுதானே?
இல்ல மகனே, நான் என்ன சொல்ல வரேனா,
இல்லப்பா, நான் சொல்றத கேளுங்க.
ஒரு நாள் ராம் தன் தந்தையை வெளியில் கொண்டு போக ஏற்பாடுகளை செய்தார். அப்போது ராமின் மகன் அங்கே வந்தான்.
அப்பா, நீங்க இப்ப தாத்தாவை எங்க கூட்டிட்டு போறீங்க?
மகனே, நான் இவரை டவுனுக்கு கூட்டிட்டு போறேன்.
அப்பா, தயவு செஞ்சு என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்கப்பா.
இல்லப்பா, சொன்னா கேளு. உங்க அம்மா உனக்கு பிடிச்ச ஆகாரம் செய்வாங்க. நீ இங்கேயே இருந்து சாப்பிடு. நான் சீக்கிரமா போயிட்டு திரும்பி வந்துடுறேன்.
தம்பி, உள்ளவா. அப்பா நேத்து வாங்கிட்டு வந்த இனிப்ப நான் உனக்கு தரேன், உள்ளவா.
இல்லம்மா, நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். அப்பா, தயவு செஞ்சு என்ன கூட்டிட்டு போங்க.
ராம் பதில் எதுவும் சொல்வதற்கு முன் அவருடைய மகன் வண்டிக்கு பக்கத்தில் நின்று கொண்டான்.
இவனும் கூட வரேங்கிறானே, இப்ப நான் எப்படி சமாளிப்பேன்?
சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு மயான பூமிக்கு எதிரே ராம் வண்டியை நிறுத்தினார்.
நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
மயான பூமியின் ஒரு மூலையில் ராம் குழி வெட்டத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் அவர் மகனும் அங்கு வந்து சேர்ந்தான்.
எதுக்காக நீ இந்த இடத்துக்கு வந்த? நான் உன்னை தாத்தா கூட அங்கேயே இருன்னு தானே சொன்னேன். போ, அவர்கிட்ட போ.
நீங்க என்ன பண்றீங்கப்பா?
என்ன கேள்வியெல்லாம் கேட்காத, போன்னு சொல்றேன்ல, போ, போய் தாத்தா கிட்ட நில்லு.
இல்லப்பா, என்னன்னு சொல்லுங்க.
நான் தோண்டிக்கிட்டு இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஆனா எதுக்காகப்பா? ஏதாவது பிரச்சனையா?
கடவுளே, எத்தனை கேள்வி கேட்கறான். உண்மைய சொல்ல வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வரானே. இத பாருப்பா, நான் உன்னுடைய தாத்தாவை புதைக்க போறேன். அதுக்கு தான் இந்த குழியை தோன்றேன்.
ஆனா அவர் உயிரோட இருக்காரே.
ஆமா, அது எனக்கும் தெரியும். அவருக்கு வயசாயிடுச்சுப்பா, உடம்பும் சரியில்லை, ரொம்ப நாள் உயிர் வாழ முடியாது. அதனால அவரை புதைக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக தான் இந்த குழியை நான் தோண்டிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கப்பா, உங்க வேலையை முடிச்ச பிறகு உங்க கையில இருக்க மண்வெட்டி எனக்கு கொடுங்க.
எதுக்காக நீ கேட்கிற?
நானும் இப்போ ஒரு குழியை வெட்டணும்ப்பா.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்கு?
ஒரு நாள் உங்களுக்கும் வயசாகும். நீங்க வெளியில காத்துக்கிட்டு இருக்கும்போது நான் குழியை வெட்டணும். இப்ப தாத்தா இருக்கிற மாதிரி. அதனாலதான் நான் முன்னாடியே ஏற்பாடு பண்றேன். அப்பா, நீங்க காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். நான் உங்களை கொண்டு வந்து குழியில முன்னாடியே தள்ளிடுவேன். இந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க.
என்ன, என்ன உயிரோட புதைப்பியா?
நீங்க தாத்தாவை பண்ற மாதிரியே நான் பண்ணிடுவேன்ப்பா. நம்ம குடும்ப வழக்கத்தை நான் பின்பற்றுவேன்.
அட கடவுளே, நான் எவ்வளோ பெரிய கொடூரமான காரியத்தை செய்ய இருந்தேன். இத பாருப்பா, நீ நிஜமாவே என்னுடைய கண்களை திறந்துட்ட. நான் பெரிய பாவம் பண்ண இருந்தேன். அந்த பாவத்திலிருந்து என்னை காப்பாத்திட்ட. அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. இனிமே காலம் முழுக்க உங்களை கண் கலங்காம வச்சு காப்பாத்துவேன்.
ராம் தன் தந்தையை வீட்டிற்கு திரும்ப கொண்டு சென்றார். சரி குழந்தைகளே, நாம சில வார்த்தைகளையும் அதோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஹிண்ட்ரன்ஸ், இடையூறு செய்தல். கிரேவ்யார்ட், இறந்தவர்களை புதைக்கும் மயான பூமி. ஸ்பேட், மண்வெட்டி.